மதுரையில் முதலமைச்சர் ரோட் ஷோவிற்காக அவசர அவசரமாக சாலை பணிகள் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மதுரையில் வரும் ஞாயிறன்று திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் சனிக்கிழமை மதியம் வருகை தர உள்ளார். தொடர்ந்து விமான நிலையத்திலிருந்து அழகர் கோவில் சாலையில் உள்ள தங்கும் விடுதி வரை முதலமைச்சர் ஸ்டாலின் ரோட் ஷோ நடத்த உள்ளார். இதற்காக அந்த சாலைகளை சீரமைக்கும் பணிகள் அவசர அவசரமாக நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாநகரின் பல்வேறு பகுதிகளில் சாலைகள் சீரமைக்கப்படாமல் இருக்கும் நிலையில் முதலமைச்சரின் வருகைக்காக சாலைகள் சீரமைக்கப்படுவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
வர 31ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் வந்து மதுரைக்கு வர்றாருன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவசர கதியில் வந்து பல சாலைகள் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க. அதாவது எப்படின்னா, நாங்கள் பல தடவை மனு கொடுத்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ எடுக்கப்பட்ட விஷயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கே பேட்ச் ஒர்க் பார்க்கணுமோ அரை வரையாக பேட்ச் ஒர்க் பார்த்துறாங்க. ஏன்னா கண் துடைப்புக்காக, ஏன்னா முதலமைச்சர் வந்தால் ஏதாவது சொல்லிடுவாரோ என்னன்ற பயத்தில் வந்து கண் துடைப்புக்காக பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க.
3-4 வருஷமாக எந்த வகை டேமேஜ் எதையுமே பார்க்காம இப்போ முதலமைச்சர் வர்றாருன்ற ஒரே காரணத்துக்காக இந்த ரோடை வந்து பேட்ச் ஒர்க்கு பார்த்துருக்காங்க. அதுவும் பாதி பார்த்தும் பாதி பார்க்காமையும் இருக்குது. வேகமாக இபி போஸ்ட்டை ஊண்டிருக்காங்க, லைட்டெல்லாம் போடாமல். ப்ரைவேட்டுக்காரங்களுக்கு லைட்டுக்கு ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து அதில் ஒரு இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோடு இப்போ என்ன அவசரமாக போட வேண்டிய என்ன அவசியம் என்னன்னு தெரியல. ரோடு பேட்ச் ஒர்க்கு தான் பார்த்துருக்காங்க. இந்த பேட்ச் ஒர்க்கு பார்க்குறதுக்கு கம்ப்ளீட்டாக யார் ரோடை பார்த்துருக்கலாம்ல. இந்த முதலமைச்சர் வந்தால் தான் அந்த ரோடு போடணுமா? அப்போ இது என்ன கண் துடைப்பு இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு? இந்த அரசாங்கத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?